உலகம் யாவும் தாமுளா வாட்களும் நிலை பெறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகிய விளையாட்டுடையார் அவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. எனது அன்பர்களே, நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். இது நமது சேனலில் பதிமூன்றாவது பதிவு. இந்த பதிவில் பிறவிகள் நான்கு நிலை, பிறவாமை ஐந்தாம் நிலை என்ற தலைப்பில் நமது கர்மாவின் அடிப்படையில் நமது பிறவியானது எப்படி அமைகிறது என்று பார்க்கலாம். அதற்கு முன் இந்த பதிவை தொடர்கிறேன். நண்பர்களே, ஏற்கனவே நமது சேனலில் கர்மா பற்றி ஒரு பதிவு வந்துள்ளது. அவற்றையும் தவறாமல் பார்த்து தெளிவு பெற வேண்டுகிறேன். இந்த பதிவில் நாம் சேர்த்து வைத்த கர்மாவின் அடிப்படையில் நமது பிறவி ஆனது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவைகளை பார்க்கலாம். ஒன்று, வெளிச்சத்திலிருந்து வெளிச்சத்திற்கு. இரண்டாவது, வெளிச்சத்தில் இருந்து இருட்டிற்கு. மூன்றாவது, இருட்டிலிருந்து இருட்டிற்கு. நான்காவது, இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு. மறுமுறை சொல்கிறேன், நமது பிறவியானது நான்கு நிலை. வெளிச்சத்தில் இருந்து வெளிச்சத்திற்கு, வெளிச்சத்தில் இருந்து இருட்டிற்கு, இருட்டிலிருந்து இருட்டிற்கு, இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு. அவ்வளவுதான் நண்பர்களே. அவற்றை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல் நிலை, வெளிச்சத்திலிருந்து வெளிச்சத்திற்கு. முதலில் வெளிச்சம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். பிறவியிலேயே செல்வந்தர், மக்களுக்கு சமூகத்திற்கு சேவை செய்யும் பதவி பலம், அதிகார பலம் அனைத்தும் குறைவின்றி பிறவி எடுத்தல். ஒரு மனிதனுக்கு பிறவி இப்படிப்பட்ட உயர்ந்த நிலை அந்தஸ்து கிடைத்து அதில் அவன் தர்ம நெறிகளை கடைபிடித்து வாழ்ந்து காட்டினால் அவனுக்கு அடுத்த பிறவியும் வெளிச்சம் என்ற பதவி, பணம், அதிகாரம், அந்தஸ்து எல்லாமே அமையப்பெற்ற பிறவி கிட்டும். அப்படிப்பட்ட நிலை வாய்க்கப் பெறுவான். இவைகள் எல்லாம் கிடைக்கப் பெற்றும் அதை அவன் தவறாக பயன்படுத்தி கடமையை சரியாக செய்யாமல் இன்றைய அரசியல்வாதிகள் போல் என்று எடுத்துக்கொள்ளலாம். தனது பிறவியின் நிலை அறியாமல் வித்தை காட்டினால் அடுத்த பிறவி அந்தர்பல்ட்டி தான். அதுதான் வெளிச்சத்திலிருந்து இருட்டிற்கு செல்லும் இரண்டாம் நிலை.
சரி நண்பர்களே, இருட்டு என்றால் என்ன? வாங்க அதையும் பார்த்து விடலாம். தீராத வறுமை, கொடிய நோய், தீராத பகை, தீராத கடன், நம்பிக்கை துரோகம், ஓர் நிலையற்ற வாழ்க்கை, துன்பம், திருட்டு, தண்டனை, சிறைவாசம் என்று சூழ்ந்திருந்து தாக்கும். நண்பர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிறந்து அந்த பிறவியை பற்றி அறியாமல் வறுமைக்காக மீண்டும் திருட்டு, திருட்டுக்காக கொலை, மீண்டும் சிறைவாசம், நோய், துன்பம், மரணம் என்று மறுபடியும் இருட்டுக்குள் செல்வது, இது மூன்றாம் நிலை. எப்படி இருட்டிலேயே பிறந்து அப்படிப்பட்ட வாழ்க்கையில் கொடிய பாவங்களை மீண்டும் செய்து இருட்டில் விழுவது. அடுத்து நாலாம் நிலை என்பது மூன்றாம் நிலையில் பார்த்தோமே, கொடிய நோய், தீராத வறுமை, துன்பம் என்ற நிலையில் பிறந்தாச்சு. எப்படி நான்காம் நிலையில், எப்படி மூன்றாம் நிலையில் பார்த்தோமோ கொடிய நோய், தீராத வறுமை, துன்பம் என்ற நிலையில் பிறந்து கொஞ்ச காலம் பெற்றோர்கள் அரவணைப்பில் வறுமையில் வளர்ந்து அரசு தரும் இலவச கல்வியில் படித்து இன்றைய காலகட்டத்தில் பள்ளியில் இரண்டு வேளை உணவும் கொடுத்து விடுகிறார்கள். மேலும் சில சலுகைகளை பெற்று எப்படியோ போராடி ஒரு டிகிரியை முடித்து விடுகிறார்கள். டிகிரியை முடித்துவிட்டு மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேலை என்று வாழ்க்கை தொடங்குகிறது. அதிலும் வறுமை, மருத்துவ செலவு, வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை என்று ஒரு இருள் சூழ்ந்த வாழ்க்கை. இந்த இடத்தில் நமக்குள் ஒரு சிந்தனை தோன்றும். அல்லது யாராவது ஒரு நபர்கள் மூலமாக, அல்லது ஆலயம் சென்று இறைவனிடம் நமது கஷ்டங்களை சொல்லி அழும் நேரம் அதன் வழியாக நமக்கு ஒரு உபதேசம் கிடைக்கும். நண்பர்களே, இப்படி கடினமான வாழ்க்கை சூழலில் எதிர்நீச்சல் போட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு உபதேசம் நமக்கு கிடைக்கும். அதிலிருந்து வெளியே வருவதற்கான, இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவதற்கான ஒரு உபதேசம் கிடைக்கும். இந்த இடத்தில் நடப்பதை நாம் உணர வேண்டும். ஏதோ ஒரு புண்ணியம் நமது வாழ்க்கையை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறது, உதவிக்கரம் நீட்டுகிறது என்பதை உணர்ந்து அடையாளம் கண்டு அதை இறுக பற்றி கொள்ள வேண்டும்.
நண்பர்களே, மாதம் பத்தாயிரம் வருமானம் பெற்ற குடும்பம் நடத்துபவர்கள் வாழ்க்கையில் மட்டும் இருள் சூழ்ந்துள்ளதாக எண்ண வேண்டாம். அதை நான் உதாரணத்திற்காக சொன்னேன், அவ்வளவுதான். மாதம் லட்சத்தில் சம்பாதிப்பவர் குடும்பத்திலும் இது போன்ற பிரச்சனைகள் நிறைய உண்டு. நிம்மதியாக அவர்கள் தூங்க முடியாது. எனக்கு வயது நாற்பதாச்சு, நாற்பத்தஞ்சு ஆச்சு, இன்னும் ஒரு வீட்டு மனை கூட வாங்க முடியவில்லை என்றும், ஒரு சொந்த வீடு கட்ட முடியவில்லை என்றும், சொந்த வீடு இருக்கு ஆனால் அதில் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்றும் புலம்புவதை கேட்டிருக்கிறோம். மேலும் நான் சம்பாதிப்பதில் பாதிக்கு மேல் மருத்துவ செலவு செய்கிறேன், வங்கியில் கடனுக்கு வட்டி கட்டுகிறேன். எப்படி வாழ்நாள் முழுவதும் வட்டி கட்டு கட்டி கொண்டிருக்கிறேன், கடன் தீரவில்லை என்றும், அதேபோல் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு என்றும், அதேபோல் குடும்பத்தில் மனைவி கணவனிடம், கணவன் மனைவியிடம், பெற்றோர்களிடம், பெற்ற பிள்ளைகளிடம், உடன் பிறந்தோரிடம் என்று ஒரு போராட்டமான சூழல். இவை இவைகள் அனைத்துமே இருள் சூழ்ந்த வாழ்க்கைதான். கொஞ்சம் ஜாதக ரீதியாக பார்த்தும் அறிய முடியும். அஸ்ட்ராலஜியில் நம்பிக்கை உள்ளவர்களுக்காக மட்டும் ஒரு சில கருத்துக்கள். நமது ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு கட்டம் உள்ளது. அதில் முதல் இடம் லக்னம், உயிர். அடுத்து ஐந்தாம் கட்டம், அடுத்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களை ஆராய்ந்து ஓரளவு அறிந்து கொள்ளலாம். இதில் எட்டாவது கட்டமும் ஆயுள் ஸ்தானம் என்பார்களே, அதையும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு ஆயுள் இருந்தால்தானே நல்லது கெட்டது எதுவானாலும் அதை அனுபவிக்க முடியும். நண்பர்களே, முதல் கட்டம் லக்னம் முதல் பன்னெண்டாவது கட்டம் முக்தி மோட்சம் வரை எல்லாமே முக்கியம்தான். அதை விரிவாக பார்த்தால் பதிவு நீண்டுவிடும். எனவே ஒன்று ஐந்து ஏழு எட்டு ஒன்பது அதை மட்டும் சுருக்கமாக பார்க்கலாம். அந்த இடங்களை மட்டும் சுருக்கமாக பார்க்கலாம். ஒன்று, லக்னாதிபதி சுபத்துவம் பெற்று இருக்க வேண்டும். பாவர்களோடு இணைவு, மறைவு, நீச்சம் போன்றவை கெடுதலே. அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், இதுவும் நன்னிலை பெற வேண்டும். ஸ்தான அதிபதியும் சுபத்துவம் பெற வேண்டும். அடுத்து ஏழாவது கட்டம், இதுதான் நமது வாழ்வில் நேருக்கு நேராக நாம் சந்திக்கும் நன்மையும் தீமையும் இடர்பாடுகளும். என்ன நண்பர்களே, உங்களுக்கு புரிந்திருக்கும். நமது அன்றாட செயல்பாடுகளுடன் தொடர்புடையது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், சமூகத்துடன் நமக்குரிய தொடர்புகள் என்று ஒன் எயிட்டி டிகிரி சந்திப்புகள் அனைத்தும் எனவே ஏழாவது கட்டம் மிக முக்கியமானது. அடுத்து ஆயுள் எட்டாம் இடம் நன்னிலை பெற வேண்டும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், கர்ம வினைகள் புரியும் ஸ்தானம் என்று ஜோதிட ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிட்டுள்ளது. நண்பர்களே, இதை இங்கு நான் குறிப்பிட காரணம், ஓரளவு இவைகள் நமக்கு சரியாக அமைந்துவிட்டால் அடுத்து இறைவனின் திருவடியை கெட்டியாக பிடித்து கொண்டு இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்துவிடலாம். அடுத்த பிறவியும் பிரைட்டாக இருக்கும். இந்த நான்காம் நிலை இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவது என்பது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். முயன்றால் இறை அருளால் வெற்றி கிட்டும். நண்பர்களே, ஏன் நான்காம் நிலை பற்றி இவ்வளவு விரிவாக சொல்கிறேன் என்றால், வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடும் மனிதர்கள்தான் இந்த சமூகத்தில் அதிகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறை நம்பிக்கை, கடின உழைப்பு, தவம், தானம், தர்ம நெறிகள் என்று அனைத்தும் பெற்று வாழ்க்கையில் இணை நீச்சல் போட்டு இனிய வாழ்வு வாழ வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எப்படி? வாழ்க்கையில் எதிர்நீச்சல் என்பதை தவிர்த்து இணை நீச்சல் போட்டு எல்லோரும் ஜெயிக்க வேண்டும் என்று இதை பதிவு செய்கிறேன். மேலும் நண்பர்களே, ஏன் இந்த சமூகத்தில் ஏழை மக்கள் அதிகம் உள்ளனர் என்ற கேள்விக்கு நமது வள்ளுவ பெருந்தகை நமது வள்ளுவ பெருந்தகையின் பதில் என்ன தெரியுமா? தவம் செய்வோர் எண்ணிக்கை குறைவாக உள்ளதே காரணம் என்று உரைத்துள்ளார். எப்படி? தவம் செய்வோர் எண்ணிக்கை குறைவாக உள்ளதே காரணம் என்று உரைத்துள்ளார். எனவே தவத்தை மேற்கொண்டாலே இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்துவிடலாம் என்பது இதன் பொருள். எனவே விழிப்புடன் இருந்து செழிப்புடன் வாழுங்கள் என்று கூறி, அடுத்து ஐந்தாம் நிலை பிறவா நிலை அடைவது பற்றி இன்னொரு பதிவில் விரிவாக பார்க்கலாம். அவற்றை நமது ஞானியர்கள் அருளியதும் அவர்களே அப்படி வாழ்ந்து காட்டியதும் நாம் அறிந்ததே. ஆனாலும் அதை ஒரு முறை நாம் நினைவு கூர்வோம் அடுத்த பதிவில் என்று கூறி, இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள் நல்வாழ்வு வாழ.